தெரியல. கரெக்டாக முட்டை விடும்போது மட்டும் பிடிச்சிருக்காளுவ. எவ பார்த்த வேலைன்னு தெரியல. எவ்வளவு என் கையில் சிக்குனா அவளை கோழியை வெட்டுற மாதிரி வெட்டி எறிஞ்சிட மாட்டேன். கோழி தின்னவளுக்கு காசு வெட்டி போட்டு அந்த தின்ன வாயை விளங்காம பண்ணிட மாட்டேன் நானு. என் வீட்டு கோழியை திங்கிறதுக்கு வேணா ஆளோ? கோழி மேய போன கோழியை பிடிச்சி ஆக்கி தின்னுபிட்டாளுவளே, எல்லாம் உருப்பிடுவாளா? அப்பாடா, நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. என்ன கொஞ்சம் செத்த நேரம் நடப்போம். என்னம்மா வயிறு கழுத்து வரைக்கும் தின்னாச்சு பத்தியா? அதான் என்னவோ போல இருக்கு. செத்த நேரம் நடந்துட்டு அப்படியே தெருவில் என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விசாரிச்சுன்னு வச்சுக்கோயேன், செரிமானம் ஆயிரும். மிச்சம் இருக்க குழம்ப அடுத்த ரவுண்டு அடிக்கலாம். ராணி அக்காவாது போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, செரிமானம் ஆயிரும். ராணி அக்கா, என்னக்கா பண்றிய? அடுப்பு எரிய விடுறிய? ஆமா சந்தி, அடுப்பு பற்ற வச்சேனா. நைட்டுக்கு ரெண்டு சோறு ஆக்கலான்னு அடுப்பு பற்ற வச்சேன். அது என்னென்னா புகஞ்சிக்கிட்டே இருக்கு, அடுப்பு எரியவே மாட்டேங்குது. கண்ணு பூரா ஒரே தண்ணியாக ஊற்றுது பார்த்துக்க. எந்த சண்டால சிறுக்கி மவ பிடிச்சான்னு தெரியல. எவ பிடிச்சான்னு மட்டும் தெரிஞ்சிச்சு, அவ கழுத்து கோழி நாய்க்கவன் நெரிச்சு தூக்கி எறிய மாட்டேன். ராணி, ராணி. ஆ சொல்லுக்கா, ஏன் அவ்வளோ கோவமா சத்தம் போட்டு கிடக்குறியே? என்ன ஆச்சுக்கா? நான் சத்தம் போட்டு என்னத்தை பண்ணி தொலைகிறது? என் வீட்டு கோழி காலையில் திறந்து விட்ட கோழியே காணலை. நல்லா முட்டை போடுற கோழி எவ பிடிச்சி தின்னால தெரியல. அவன் நல்லா இருப்பாளா? அவ தின்னதுக்கு இன்னைக்கு உள்ள வச்சு செத்து போயிடுவா பாரு. நீ கோயிலில் போய் காசு வெட்டி போடாமல் இருக்க மாட்டல்ல? எவ்வளோ பிடிச்சி தின்னுட்டா ராணி? கோழிக்கு இந்த பக்கத்து வந்துச்சா? நீ எதுவும் பாத்தியா? ஏ ஆத்தி, இவ வீட்டு கோழியா? ஐயோ, நான் யார் வீட்டு கோழின்னு பிடிச்சி தின்னுபிட்டேன். இவ கோழின்னு தெரிஞ்சாலும் எனக்கு பிடிச்சே இருக்க மாட்டேன். சரியான லப்பி பொம்பளையாச்சு இவ. இவ வீட்டு கோழியவா திங்கணும் நான்? யாருக்கா யார் வீட்டு கோழின்னு தெரியலக்கா. இங்கே தான் தெருவில் நிறைய கோழி மேயுது. யார் பிடிச்சி தின்னாவன்னு தெரியலையே. என்னத்தக்கா நம்ம கண்டோம்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம். கோழியவா பிடிச்சி திங்காவ? பின்ன காலையில் திறந்து விட்டு கோழியை காணல. ஊரு பூரா தேடிட்டேன். எங்கே சந்து பொந்து இந்து இடுக்கு எல்லாம் தேடியாச்சு. முட்டை போட வாயும் கோழி வரல. அப்போ எங்கே போயிருக்கு அந்த கோழி? என் வீட்டு கோழி மட்டும் நல்லா ரெக்க முளைச்சி பறந்து போயிட்டோ? ஆ, எவ தின்னான்னு தெரில. அவன் நல்லா இருப்பாளா? அவ வயிற்றுல புழு தான் வைக்க பார்த்துக்க. திருட்டு கோழி திங்கிறவளாம் உருப்படவே மாட்டா. நீயே சொல்லு வசந்தி, உன் வீட்டு வாசல்ல எத்தனை நாள் கோழி மேய்ஞ்சிட்டு கிடக்கு? ஏதாவது ஒன்று நீ பிடிச்சிருப்பியா? இன்னைக்கு ஒரு நாள் தான் கோழியை காணல. நீ எதுவும் பார்த்தியா வசந்தி? <laughs> இல்லைக்கா, இன்னைக்குன்னு பார்த்துட்டு நான் காலையில என் மோளுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போயிட்டக்கா. நான் பார்க்கலையே. எப்பவுமே அங்கனக்குள்ளே தான் மேய்ஞ்சிட்டு கிடக்கும். வந்தாலும் நான் சோன்னு விரட்ட விட மாட்டேன். யார் தான் பிடிச்சி தின்னவனு தெரியலையே. நல்லா தேடி பாருக்க, ஏதோ கீறி கீறி பிடிச்சிருக்க போகுது. கோழி தானே, அதுதான் நிறைய கிடந்துட்டு இலையுது. ஏதாவது பிடிச்சே தின்றுருக்க போதுக்க. நல்லா பாருக்க. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள என் கோழி வீட்டுக்கு வரல, அவ எவ வெட்டி தின்னாலா அவ நாளையிலேருந்து இவன் நாயில ரத்தம் கட்டி சாவா பாரு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள என்ன பண்ண போறேன்னு பாரு.